Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, மே மாதம் இருபத்தி நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தனித்திருந்து பிதாவை நோக்கி பாருங்கள். இன்றைய தியான வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த பெற்றோரானவர்கள் தங்கள் மகளானவளோடு கூட தங்கள் உறவினரின் விசேஷ தினமொன்றின் விருந்திற்காக அவர்கள் வீட்டிற்கு சென்றிருந்தார்கள். சற்று நேரம் சென்ற பின்னர் மகளானவள் தனக்கு தலையிடியாக இருக்கிறது, வீடு செல்ல வேண்டும் என்றாள். அதற்கு தாயானவள், தலையிடி தானே, சற்று பொறுத்திரு, நாங்கள் உணவு உண்டபின் வீடு திரும்பலாம் என கூறினாள். அங்கிருந்த சிலர் அவர்களின் சம்பாஷணையை கேட்டுக்கொண்டிருந்ததால் மகளானவள் தயக்கத்தோடு ஆம் என்று கூறிவிட்டு பெற்றோருக்காக காத்திருந்தாள். அன்றிரவு வீடு திரும்பியதும் மகளானவள் தாங்க முடியாத தலைவலியினாலே தன் பெற்றோர் முன்னிலையிலே அழ ஆரம்பித்தாள். அவளுடைய வேதனையைக் கண்ட தகப்பனானவர், மகளே, நீ ஏன் இவ்வளவு கடுமையாக இருக்கின்றது என எங்களுக்கு முன்பு கூறவில்லை என்று கேட்டாள். அதற்கு மகளானவள், என் சக வயதுடையவர்கள் அங்கிருந்ததால் அவர்கள் முன்னிலையில் திறந்த மனதோடு பேச முடியாமல் இருந்தது என கூறினாள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் சில வேளைகளிலே சிறு குழுக்களாக அல்லது சபையாக சேர்ந்து நம்முடைய பரலோக பிதாவிடம் ஜெபிப்பதுண்டு. அவ்விடங்களிலே திறந்த மனதோடு சுதந்திரமாக உங்கள் மனதின் கிளேசங்களை தேவனிடம் தெரிவிக்க கூடுமோ? பிள்ளைகள் உடல் சுகவீனம் அடையும் போது மருந்துகள் எடுத்திருந்தாலும் தங்கள் வருத்தங்களை பெற்றோரிடம் கூறி அவர்கள் அருகே ஒட்டி கொண்டு இருந்து விடுகின்றார்கள். பெற்றோர்கள் அவர்களை தேற்றும் போது வருத்தங்கள் முற்றாக மாறும் வரைக்கும் அவர்கள் ஆறுதல் அடைகின்றார்கள். அதுபோலவே நாமும் தனித்திருந்து அந்தரங்கத்தில் இருக்கிற நம்முடைய பிதாவை நோக்கி பார்க்கும்போது அவர் சமூகத்திலே எங்கள் இருதயங்களின் நோவுகளை அவரிடம் கூறி அவர் சமூகத்திலே ஆறுதல் அடைந்து கொள்ளலாம். நாம் பெற்றோருடன் நல்லுறவு பாராட்டுவதைப் போல நாமும் தனித்திருந்து பிதாவின் உறவிலே வளர்ந்து பெருக வேண்டும். கிறிஸ்து இயேசு வழியாக அவரிடம் சேரும் பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றபடியால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக் கடவோம். ஜெபம் செய்வோம். உம் வார்த்தையால் என்னை தேற்றி நடத்தும் தேவனே, உம்மிடம் சேரும்படிக்கு நீர் எனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த பெரிதான பாக்கியத்திற்காக நன்றி. அதன் மேன்மையை உணரும் இருதயத்தை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் நூற்றி பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.